வணக்கம். இப்போ நான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை சூடாக்கிக்கிறேன். இப்போ பஜ்ஜிக்கு தேவையான அளவுக்கு இதில் எண்ணெயை ஊற்றிடுறேன். வாழைக்காய் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீட்டாக இது பண்ணாமல் சின்னதாக போட்டு எடுக்கிற மாதிரி நான் இந்த சைஸில் வந்து அந்த வாழைக்காய் அந்த காய் கட் பண்ணுறதுல இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இதில் மாவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சிம்மில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு நான் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு. அதோட இது வந்து அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து மைதா, மைதா மாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் இதில் வந்து ஒரு மூணு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதை வந்து மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிட்டு இதில் கலந்துக்கலாம். ஒரே சுற்றி தான் மிக்சியில் சுற்றிடுறேன். இதை பாருங்கள், நல்லா பவுடர் ஆகிடுச்சு. நல்லா பவுடராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து இதில் போட்டுருவேன். பொட்டுக்கடலையும் உடம்புக்கு நல்லது, அதே மாதிரி முந்திரி பருப்பும் ரொம்ப நல்லது. அதனால் அதை அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு எப்போவுமே சொல்லியிருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகுத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவு அதையும் போட்டுறேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு, உப்பு மறந்துட்டேன். உப்பு வந்து நான் வந்து என் கையளவுக்கு இப்படி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பக்குவமாக பார்த்து உப்பை போடுங்க. இப்போ இது நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் மாவு வந்து நல்லா இப்படி முதல்ல வந்து நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உப்பு கரெக்டாக இதாகும்.
இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் அந்த கலருக்காக எதுவுமே இதில் சேர்க்கல, வெறும் மிளகாத்தூளும் கரம் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன், உப்பு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கலாம். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பஜ்ஜி அது நல்லா குழ குழன்னு நல்லா காமிக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு தண்ணி திட்டமாக வரும். ஏன்டா வாழைக்காய் பஜ்ஜி தானே, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். செய்ய தெரியாதவங்களுக்கு இதை பார்த்து செய்யுங்க. கடையில் போனால் கிடைக்கும், இருந்தாலும் நம்ம வீட்டில் வாழைக்காய் இருந்ததுன்னா நம்ம வந்து உடனே ரெடி பண்ணிடலாம். எல்லாமே எல்லார் வீட்லேயும் கடலை மாவு அரிசி மாவுலாம் ரெடியாக இருக்கும். அதனால் இதை வந்து புதுசாக ஒன்றும் வெளியில் வாங்க போகிறதில்ல. மிளகுத்தூள் மட்டும் நம்ம அந்த கடலை மாவுக்காக ஜீரணத்துக்காக நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி வாழைக்காவும் கொஞ்சம் வாயுன்னு சொல்லுவாங்க சில பேர், அதனால் அதனால் செரிமானம் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு நான் ஸ்டாண்ட் ரெடி பண்ணல, ஸ்டாண்ட் ரெடி பண்ணால் உங்களுக்கு நேராக தெரியும். அது கீழே வச்சு காமிக்கிறதுனால கொஞ்சம் தெரியாது. இன்னும் கொஞ்சம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். எடுக்கும் போது பாருங்கள் இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த வாழைக்காயை எடுத்து போட முடியும். அதோடு வந்து நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் அதை எடுத்து போடும்போது அதில் மாவு ஒட்டியிருக்காது. அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உப்பும் கரெக்டாக ஒரு தடவை செக் பண்ணிவிடுங்க. ரொம்ப அதிகமாக உப்பு போயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவை வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதை வந்து கதம்பதன் போடக்கூடாது, எல்லாத்தையும் ஒன்றாவே எடுத்து எடுத்து போடக்கூடாது. ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போடணும். வாழைக்காய் பஜ்ஜி வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் பெரும்பாலும் எல்லோரும் சாப்பிட்றது. சில பேர் வந்து இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு எதுவும் தொட்டுக்க சைடிஷ் இல்லைன்னா இதை கூட வச்சு சேர்த்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மெலிசான அளவுக்கு நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆனால் உங்கள் வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நீட்டானாலும் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இது எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் போட்டு எடுத்துடலாம். ஸோ ஒன்று ஒன்றா இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பரட்டி எடுக்கணும். காற்றடிக்குது, அதான் எண்ணெய் சீக்கிரம் காயல. பாருங்கள், இப்படி வந்ததுக்கப்புறம் இப்படி போட்டுடணும். ஆனால் நீங்கள் வந்து எண்ணெயை ஒரு தடவை செக் பண்ணிக்கணும், நல்லா காயணும். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் தான் நம்ம இதை நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு அப்படியே நின்றுடும் பஜ்ஜி, ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தூரம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பாத்திரம் எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பஜ்ஜியை போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இப்படி எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே எப்போவுமே நம்மக்கிட்ட என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதை வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னா நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம், உடம்புக்கு நல்லது. எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்குது, அதனால் இன்னும் ரெண்டு மூணு போட்டுறேன். ஆனால் அதுக்குள்ளே கொஞ்சம் சிம் பண்ணிக்கணும், கருகி போயிடும். இதில் வந்து வேறு எதுவும் இந்த ஆப்ப சோடா அதெல்லாம் எதுவும் நான் கலக்கல. எப்போவுமே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஆப்ப சோடா சுத்தமாக அவாய்ட் பண்ணியிருந்தா தான் நல்லது. பெரிய பெரியவங்களுக்கு யாருக்குமே, இன்னும் குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் சுத்தமாக அதை யூஸ் பண்ணவே கூடாது. கொஞ்சம் பிஞ்சு சேர்த்துக்கிறாங்க, வேறு சமையலுக்கு வேறு எதுக்குன்னா தேவைப்படுதுன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. ஆனால் ரெகுலராக அதை சேர்க்கக்கூடாது. ரொம்ப எப்பயாவது ஒரு தடவை சேர்த்து பண்ணுறதுன்னா பரவாயில்ல. அதையே தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது ரொம்ப அதுக்கு பதிலாக நம்ம வந்து மைதா மாவு எவ்வளோ பரவாயில்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதுவே மைதா மாவே நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே மேலே எம்பி வரும். இப்போ மெதுவாக திருப்பி விட்டுடலாம். இது நான் கலருக்கும் எதுவும் சேர்க்கல.
மிளகாய் தூளும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கரம் மசாலா வாசனைக்காக. எண்ணெய் வந்து எப்பவுமே நல்லா காயணும், இல்லைன்னா வந்து கடாயில் காயாமல் இருந்ததுன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். எங்கிட்ட வாழைக்காய் வந்து உள்ளே நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். இந்த மாதிரி இதை நம்ம வந்து வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இதே மாதிரி செய்யலாம். நல்லா பொடியாக நைஸாக இதே மாதிரி கட் பண்ணிடணும். வெங்காயத்தையும் வெங்காயத்தை வந்து இப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆனியன் பஜ்ஜி ரெடி ஆகிடும். கொஞ்சம் ஸ்பின் பண்ணிக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெயில் நல்லா வந்துடுச்சு. ரொம்ப சீக்கிரமாக முடியக்கூடிய இது ஒரு சமையல். இந்த டக்குன்னு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா உடனே ஒரு வாழைக்காயை வெட்டி போட்டு பசங்களுக்கு கொடுத்தா நல்லா திருப்தியாக சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்குமே போர் அடிச்சிச்சுன்னா ஒரு வாழைக்காய் வெட்டி சாப்பிட்டா நாலு பீஸ் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிரும். அதனால் வந்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து இது ரெடி ஆகிடுச்சு. எப்போ சிம் சிம் தீயில வச்சு பண்ணுங்கள். கருகிடுச்சுன்னா வாசனை வேறு மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடுவேன். இந்த இலை பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்த கல்வாழை இலை, வாழை இலை இல்லை கல்வாழை. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன், சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா? அதனால் இது கல்வாழை இலை, வாழை இலை கிடையாது. இதில் வச்சு நாங்கள் ரைஸு எல்லாம் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நல்லா கழுவிட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா வாழை இலை விட ரொம்ப அழுத்தமானது, ஸ்ட்ராங்கு. வாழை இலை கூட கிழிஞ்சு போயிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், அப்படியே முறப்பாக இருக்கும். இது வந்து அழகுக்காக எல்லாரும் வைக்கிறது பூ. ஆனால் நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிப்போம் இலையை. எண்ணெயை நல்லா வடித்து எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிச்சு. ரொம்ப சுவையான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.